உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறது வந்து இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு தான். ஆனால் குறிப்பிட்ட சிலர் போனால் மட்டும் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஊடக வெளிச்சம் கொடுக்கப்படுது. அது ஏன்றதான் நமக்கு புரியல. பொதுவாகவே இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது போனால் போதும், அவர் கட்சியில் எந்த செயல்பாடும் பண்ணியிருக்க மாட்டார், அவர் போயிட்டாருன்னா போதும் பெரிய ஊடக வெளிச்சம் கொடுக்கப்படும் அவங்களுக்கு. அது என்ன காரணம்ன்றது நமக்கு தெரியலை. அதுவும் குறிப்பாக அந்த திமுகலாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், கையிலே பிடிக்க முடியாது. 2 நாளைக்கு அதை ஒரு பெரிய நியூஸாக்கி ஏதோ மக்கள் பிரச்சனை, மக்களோட வாழ்வாதாரங்கள்லாம் பாதிக்கப்பட்ட மாதிரி அது ஒரு பெரிய சிக்கல் மாதிரி போர்ட்ரேட் பண்ணி டிபேட் நடத்துவாங்க. இந்த ஊடகங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் டிபேட் நடத்தக்கூடிய விடயங்கள் வந்து இந்த டாஸ்மாக் ஊழல் நடந்துச்சு, ரேஷன் கடையில் ஊழல் நடந்தது, அறப்போர் இயக்கம் வந்து தொடர்ந்து பல ஊழல் நடந்ததை எடுத்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் டிபேட் ஆக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இதுதான் மக்களோட வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய விடயங்கள். இதெல்லாம் கொண்டு போங்க. அதை விட்டுட்டு இவன் அங்கேருந்து போனான், இவன் இங்கேருந்து போனான், இதெல்லாம் காட்டுறதுக்கு வந்து யூடியூப் சேனல் போதும். ஒரு மீடியா 24 ஹவர்ஸ் வந்து நீங்கள் நியூஸை காட்டுறதுக்கு வந்து நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும், இந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு நடந்தப்போ பல ஊடகங்கள் வந்து திடீர்னு நிறுத்திக்கிட்டாங்க அந்த லைவ் காமிக்கிறது எல்லாமே. தொடர்ந்து இந்த நியூஸ் 7 சேனல் வந்து தொடர்ந்து அதை லைவ் காமிச்சாங்க. எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த சேனல் அப்போ தான் நல்லா பீக் ஆனுச்சு. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தொடர்ந்து லைவ் காமிக்கும் போது தான் அவங்க வந்து பீக் ஆனாங்க. அப்போது மக்களுக்கு வந்து ஒரு மக்களோட அத்தியாவசிய தேவை, அத்தியாவசிய பிரச்சனைகள் அதை காட்டுற ஊடகங்கள் தான் இங்கே தேவை. நீங்கள் மாறலை அப்படின்னா மக்கள் மாற்றிடுவாங்க. நன்றி.